பதவி நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ளவே பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாடு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தானும் ஒரு டெல்டாக்காரன் என்ற பாச உணர்வோடு மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்ட மக்களுக்கான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மூங்கில் தோட்டம் என்ற இடத்தில் நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டப்பட்டது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பில் பனிரெண்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், தமிழ்நாட்டிற்கு நியாயமான நிதியை ஒதுக்காமல் வாக்கு சேகரிப்பதற்கு பிரதமர் மோடி இங்கு வருவதாக விமர்சித்தார்.
சமீபத்தில் ரெண்டு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களை எதிர்கொண்டோம். அப்ப ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டோம். அதை கொடுத்துட்டு தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வராரா? இல்ல, ஒரு ரூபாய் கூட, ஒரு சல்லி காசு கூட இன்னும் கொடுக்கல. தமிழ்நாட்டு மக்களுக்கு நிதி உதவி செய்ய மாட்டாங்களாம். ஆனா தங்களோட பதவி நாற்காலியை காப்பாத்திக்கிட்டு அதுக்காக ஆதரவு கேட்டு வராங்களாம்.
பிரதமர் மோடி குறித்த விமர்சனத்திற்கு பதிலளித்துள்ள பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன், கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைக்க பிரதமரை அழைத்தது தமிழ்நாடு அரசுதான் என்று தெரிவித்தார்.
செஸ் ஒலிம்பியாடு நடக்கும் போதும் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அழைத்தது. நீங்க தானே கூப்பிடுறீங்க பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாடு வாங்கன்னு. அப்ப கூப்பிட்டுட்டு அடிக்கடி வராருன்னு இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி புலம்புறீங்க. அடிக்கடி பிரதம மந்திரி வரதை பத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர்கள் பதற்றத்தை பார்த்தா அவங்க தான் தோல்வி பயத்துல இருந்து பிரதமர் மோடி ஒவ்வொரு முறை வருகின்ற பொழுதும் அவருக்கு இங்க கிடைக்கின்ற வரவேற்பை பார்த்து பயந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது.
இதனிடையே கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, ஈனுலை திட்டத்தை முதலமைச்சர் எதிர்ப்பதால் பிரதமர் மோடியின் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கவில்லை என்று கூறினார்.
அப்புறம் மோடி வந்து தமிழ்நாட்டில் செய்கிறார், ஏன் இது குஜராத்தில் செய்யக்கூடாது, ஏன் உத்தரப்பிரதேசத்தில் செய்யக்கூடாது? ஆக எல்லா வகையிலும் தமிழ்நாட்டை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நாசத்தோடு இருக்கிறார்.
தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைகிறதா என்பதை அறிய நீங்கள் நலமா என்ற திட்டம் நாளை தொடங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பொதுமக்களிடம் தொலைபேசியில் பேசும் முதலமைச்சர் அவர்களின் குறைகளை கேட்க இருக்கிறார்.